தலை சீவும் போது முடி கொத்து கொத்தாக கொட்டுதா? தலைமுடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரலையா? இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை இதை பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் முடி கொட்டுறது நின்றுடும், முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும், தலைமுடியில் ஒரு பளபளப்பும் வரும். தேவையான அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு முதல் நாள் இரவே ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா வெந்தயம் நல்லா ஊறி இருக்கும். அதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அந்த தண்ணியை அதிலே ஊற்றி அது கூட அஞ்சாறு பூண்டு எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு அது கூட சேர்த்துக்குங்க. இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே தலையில் நல்லா தடவி ஒரு நல்ல மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊறட்டும்னு ஷாம்பு இல்லைன்னா சீக்கா போட்டு அந்த தலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சாலே உங்கள் தலைமுடி பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும்.